சரி காலேஜுக்கு லேட் ஆச்சு அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க என்ன பண்ணிட்டு இருக்க நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் நீ போ சரி சரி ரொம்ப நீட்டி நெளிச்சிட்டு இருக்காத சீக்கிரம் வந்து சேரும் அம்மா கோமந்துரும் இல்லாட்டி சரி சரி கிளம்பு காத்து வரட்டும் சரி நம்ம சீக்கிரம் கிளம்புவோம் மாலா சொன்ன மாதிரி லேட் ஆயிடுச்சுன்னா அம்மா வேறு திட்டுவாங்க சீக்கிரமா அள்ளி சாப்பிடுங்கடி வேன் வேற வந்துடும் உனக்கு காலேஜுக்கு லேட் ஆச்சு சுவாதி எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன் சரிங்கம்மா சாப்பிட்றோம் சரி சரி டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது எவ்வளோ சோகம் ஏங்க சாப்பிட்டீங்களா இல்லையா என்ன பண்றீங்க எவ்வளோ நேரம் ஆச்சு வேலைக்கு டைம் ஆகலையா இன்னும் சரசா வேற வந்துட்டான்னு நினைக்கிறேன் திட்டுவாளே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இனி டிவியவே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க ஆஃபீஸுக்கு லேட் ஆகலையா உங்களுக்கு சரி சரி போயிட்டு வாங்க உங்க அப்பாவும் இனி ஆஃபீஸ் கிளம்பிடுவாரு சொந்தங்களே அடுத்த எபிசோடில் நம்ம அடுத்த காலாட்ட குடும்பத்தை பார்க்கலாம் அது வரைக்கும் பாய்